அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி அடுத்த மூன்று மணி நேரத்தில் பத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி இன்றைய நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை நீடித்து வருகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் தென்காசி, செங்கல்பட்டு, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் அதனை சுற்றுவட்டார மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும். திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை அதனை சுற்றுவட்டார மாவட்டங்களில் கட்டாயம் கனமழை கொட்டித்திருக்கின்றன. தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். லட்சத்தீவு பகுதி மற்றும் அதனையொட்டிய பகுதியில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் பெரும்பாலான பகுதியில் இடிமின்னலுடன் கூடிய கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை இன்றைய நாட்கள் கொட்டித்திருக்கும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதே போன்று தமிழகத்தில் வரக்கூடிய ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வரை மழையின் தாக்கம் நீடிக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேஸ் முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பது முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் இன்றைய நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் கட்டாயம் நாளை நாட்கள் பாஞ்சுக்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழை கொட்டித்திருக்கும். நன்றி, வணக்கம்.